ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விஜய்க்கு நிறையா ஷாக்கிங் மேலே ஷாக்கிங். என்னடா புது மம்மியாக வந்தவ இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாளா? அவ்வளோ கஷ்டப்பட்டு வெண்பா மேலே பாசம் வச்சிருக்கிறவ கண்டிப்பாக வெண்பா மனசை உடைக்கிற மாதிரி பண்ண மாட்டான்னு இருந்தாலும் அவள் சொன்ன விஷயத்துக்காக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற நிலையில் தோணுது. அது மட்டும் இல்லை, மொத்த குடும்பமும் நான் பார்த்தேன் நீ பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதுல விஜய் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தாலும் நிதானமாக அவங்க அக்காவை வச்சு லாக் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க அக்கா தானே ஸ்ட்ராங்காக சொன்னாங்க, சாமி முன்னாடி யாராக இருந்தாலும் உண்மையை சொல்லி தானே ஆகணும். அந்த தயக்கத்திலே விஜய்க்கு ஒரு பெரிய சந்தேகம் வரலாம். ஸோ எப்படியாவது வெண்பாவுக்கு அம்மாவாக இவளை கொஞ்ச நாள் இருக்கணும், பாப்பா மனசு ரொம்ப உடஞ்சிருக்கா, ஸோ அவளுக்கு வந்து அம்மா தப்பு பண்ணலன்றதை புரிய வைக்கணும், இல்லைன்னா அவளோட ஹெல்த் கண்டிஷன் என்ன ஆகுறது அப்படின்ற நிலையில் கட்டாய விஜய் யோசிப்பார். ஆனால் நம்ம வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு, நம்ம அம்மாவாக நடித்தது கரெக்டாக பாப்பாவுக்கு கோவம் ஏற்படுத்திருக்குன்னு நம்ம ஹீரோயின் கிளம்புறதுக்கு ஒரு பக்கம் ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற நிலையில் மொத்த வில் எதிர் டீமும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. இந்த நிலையில் நம்ம விஜய் ஒரு பெரிய ட்விஸ்ட் அடித்தாருன்னா செம சூப்பராக இருக்கும். ஸோ வெண்பாவுக்காக இதை பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ஹீரோயின் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு விஜய் நம்புறதுனால அடுத்த வழியில் யோசிக்கிறப்ப அவருக்கு முழு விஷயமும் தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆதாரம் நம்ம விஜய் கைக்கு வந்துடும். ஸோ தன்னோட அக்கா பொண்ணு தான் இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கா, ஆனால் இதை வந்து தான் பண்ணதாக வந்து ஏற்றுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நினச்சிருக்கா, கண்டிப்பாக இவ வெண்பா மனசை என்றைக்கும் கஷ்டப்படுத்த மாட்டா அப்படின்றது விஜய்க்கு இதில் ஸ்ட்ராங்காக புரிஞ்சிருக்கும். ஆனால் தான் குழந்தைய அழ வச்சு கஷ்டப்படுத்தின தான் அக்கா பொண்ணை கண்டிப்பாக விஜய் சும்மா விட மாட்டார். செமையாக வெளுத்து வாங்க போகிறாரு. ஏற்கனவே இந்த எதிர் டீம் மேலே கோவத்தில் இருக்க விஜய்க்கு தான் பொண்ணை கஷ்டப்படுத்தினதுக்காக இன்னும் பயங்கரமாக கோவம் வந்து ஒரு பெரிய லெவலில் பனிஷ்மெண்ட்டு கொடுத்தா செம சூப்பராக இருக்கும். அப்போ தான் போதும் பொண்ணு, இவங்கெல்லாம் கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.